கேளுங்க கேளுங்க.
மனோநாசம்னு நிறைய படிக்கிறோம். மனசுங்கிறச்சே அதுக்கு ஒரு இடம் கிடையாது, வெறும் எண்ணங்கள் தான். எண்ணங்கள் வந்து போட்டு அலை மாதிரி. அப்ப அதுக்கு நாசம்ங்கிற ஒரு வார்த்தையை ஏன் உபயோகிக்கணும்? ஆத்ம தத்துவத்துல நமக்கு இதோட இடம் எங்க?
நேற்றுக்கு தான் அது சொன்னோம், நேற்றுக்கு தான் அதே விஷயம் பேசினோம். பரவாயில்ல. மனோநாசங்கிறது சொல்கிறோமே, மனசுங்கிறதுக்கு இடம் எங்கே? பகவானே அதான் சொல்கிறார். மனம்ங்கிறதோட அதோட உருவத்தை உள்ள உசாவ மனமென ஒன்று இல்லை உந்தி பர, மார்க்கம் நேராக்கும் இது உந்தி பர. மனதின் உருவை மறவாது உசாவ அப்படின்னா மனதோட ஸ்வரூபம் என்னன்னு நல்லா ஞான விசாரத்தோட பார்த்தா மனமென ஒன்று இல்லை, மனசுன்னு ஒன்று கிடையாது. அப்போ மனோநாசம்னா ரெண்டு வித நாசம். ஒன்று வந்து வஸ்து எப்படியோ செத்து போகிறது, அழிஞ்சு, அது ஒரு நாசம். இன்னொன்று பாதாரூப நாசம். இங்கே வந்து பாதாரூப நாசத்தையாக்குன்னு சொல்கிறது. பாதானாக்கா மறுமரீச்சிக்கால இருக்கிற ஜலம், அது முன்னாடியும் தெரியறது அப்புறமும் தெரியறது. ஆனால் நீங்கள் போய் பார்த்துட்டு வந்து அங்கே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த மிராஷ் அது இல்லை, காணல் நீர் இல்லை. அது மாதிரி மைண்டோட ஸ்வரூபத்தையும் என்னன்னு பார்க்க ஆத்மாவில் அது ஒரு அதிசய சக்தின்னு சொல்கிறார். அது தோன்றுறது, ஆனால் அதுக்கு உண்மையான இருப்பணும். கயரை பார்த்ததுமே பாம்புன்னு தோணினதும் பயம், கொல்லணுங்கிற நினப்பு, அதுக்கு ஒரு பேர், இது கோபுராவா இல்லை என்ன சொல்கிறது வேறு வைப்பரா, இப்படியெல்லாம் தாட்டு வருது. அனலி பாம்பா, கட்டுவரியன் பாம்பா எல்லாம் தோன்றுறது. இப்போ இவ்வளவு தாட்டுக்கும் அந்த கயிறு என்ன போயிடுச்சு? அது கயிறு அப்படியே தான் இருக்குது. இந்த தாட்டுக்கு என்ன மூலம்னா ஒரு மூலமும் கிடையாது. அதை பாம்புன்னு நினச்சின்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் மூலம். அப்போ அவித்யா அஸ்மித ராகத்வேஷ அபினிவேஷாக கிளேஷாக, உள்ள வஸ்துவை தெரியாத அவித்தியிலேருந்து அதில் அட்டாச்மெண்ட் அவர்ஷன் வருது, பயம் வருது, கோபம் வருது, மிஸ்அப்ரெஹென்ஷன் வருது. அப்படி தான் மனசு வருது. அப்போ மனோநாசங்கிறது ஒரு பதப்பிரயோகம். மனசுனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். அந்த மனசு இல்லாத நிலை இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அது யோகிகள் வந்து மனசில்லாத நிலைக்கு என்ன பண்ணுறான், மனசை கொஞ்சம் பிடிச்சி நிறுத்தி ஜபம் தியானம் எல்லாம் பண்ணி அப்பவும் நிற்கலைன்னா பிராணாயாமத்தாலேயாவது பிடிச்சி நிறுத்த பார்க்குறான். இது எல்லாருக்குமே வேணும். எல்லாருமே ஞான நிலை அடையிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்படி தான் பண்ணுறோம்.
இவன் ஞானத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் கூடயும் கொஞ்சம் பழைய பழக்கத்தில் மனசு ஓடும். இப்போ சௌக்கியமாக கொஞ்சம் நேரம் நிறுத்தினா ஒரு சுகம் இருக்குது. அது ஒரு யோகாபியாசம். ஆனால் சாஸ்வதமான நிவர்த்திங்கிறது அறிவினால தான், ஞானத்தினால தான். அப்போது மனசு உண்மை அல்ல. மனசு உள்ள தோணும், தோன்ற போதும் அது வாஸ்தவம் அல்ல. என்னெல்லாம் காட்டட்டும், கூத்து இழுத்தட்டும், அது சத்தியம் இல்லைன்னு தெரியும். இப்போ சொப்பனத்தில் பார்த்தா நம்ம வேக்கிங் ஜாகிரத்தில் அதை கணிக்கலை. அதே போலவே இப்போ உள்ள தோன்ற தாட்ஸ் ஒன்றும் நம்ம உண்மைன்னு எடுத்துக்கலை, அது வாஸ்தவம் இல்லை. என்னவோ தோணிட்டு போகிறது வாஸ்தவம். அது ஆத்மா. அதுக்கு பின்னால் ஜாஜ்வல்யமானோஸ்மி அகம், அதுக்கு பின்னால் நல்லா ஜுவலிச்சுன்னு இருக்கு, அபரோக்ஷமாக விளங்கின்னு இருக்கு. அப்புறம் மனசை பற்றி ஏன் கவலைப்படுவானே?